Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமானது தற்போது பயிற்சி ஆயிருக்கு. அந்த கிரக பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி கிரகப்பயிற்சி நடக்குது, கிரகப்பயிற்சி நடக்குதுன்னு சொன்னல, அது என்ன கிரகப்பயிற்சி நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரகப்பயிற்சி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி தாங்க நடைபெற போகுது. நவக்கிரகங்களிலே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் வந்து தற்போது பயிற்சி ஆகிறாரு. அவருடைய இந்த பயிற்சி நடக்கிறதுனால சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே குறிப்பிட்டுட்டு வரேன். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ சுக்கிர பயிற்சி பலனை தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சாதாரணமான கிரக பயிற்சி இந்த கிரக பயிற்சி கிடையாது. இது ஒரு எச்சரிக்கையான வலுவான பயிற்சி என்று சொல்லலாம். இந்த பயிற்சியில் நிறைய முக்கியமான சம்பவங்கள்லாம் வந்து நடக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் என்னென்ன சம்பவம் நடக்குங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றம் ஏற்படும். அதில் பர்டிகுலராக இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு நிறைய குழப்பங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் உஷாராக இருக்கணும். உங்களோட ராசிக்கு என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப உஷாராக இருங்க. ஆக்சுவலி சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் எங்கே மாறுறாரு அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்கிறேன். முதல்ல அந்த டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நம்மளுடைய வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் தற்போது பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் பேசிக்காகவே அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் ஒரு ராசியில 26 நாட்கள் வரை இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் பொழுதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெரியும். அந்த வகையில் சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி கரெக்டாக மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது.
ஆயினும் இந்த சுக்கிரன் பயிற்சியால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை நிறைந்ததாக இருக்கும். முக்கியமாக சில ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்திலும் தொழில் வாழ்க்கையிலையும் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டுமா என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் பரிகாரமும் நீங்கள் வந்து பண்ணணும். அது என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறது வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மொஸ்ட்டு இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலமில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நடந்த இந்த சுக்கிர பயிற்சினால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சினால் பொருட்களை களவு கொடுக்க வாய்ப்பு நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது இனி கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அறிமுகம் இல்லாதவர்கள் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். மீறி உட்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு விஷமாக அமையும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விடாபுடியாக செயல்பட்டிங்கன்னா சில செலவுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முடிக்க முடியும். நண்பர்களோடு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மனத்தாங்கல்கள் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து வந்து நீங்கும். மாணவர்கள் நீங்கள் கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக பலன் தரும். எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும். இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். இப்படி இருந்து செயல்பட்டிங்கன்னா தான் இந்த சுக்கிர பயிற்சியில் எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிக்க முடியும். ஸோ மூலமில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூராடமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். அதே சமயம் வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வாங்க முடியும். அதுக்குண்டான யோகா உங்களுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்களுக்கு தொழிலில் நிறைய சிக்கல்கள் வந்து உருவாகாது. இருந்தாலும் சர்ச்சில் வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள் ஈராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் பெரிய ஆபத்தில் போய் முடியும். பகைவர்கள் பணிந்து போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் மரியாதை கூடும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகள் நல்ல அக்கறை வந்து காட்டணும். பெண்களுக்கு கடிதம் மூலம் நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும். அதே சமயம் பிள்ளைகள் நல்ல அக்கறை வந்து காட்டணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தாள்கள் எல்லாமே வந்து இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்கும். வரவேண்டிய பணம்லாம் ஈஸியாக வந்து சேரும், கஷ்டங்கள் குறையும். ஸோ பூராடமில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூராடத்தை தொடர்ந்து ஆயில்யமில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாரி, ஆயில்யமில் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்க போகுதுன்னா, தொழில நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனத்தோடு நடந்து கொள்ளணும். அப்போ தான் போட்டித் தேர்வுகளில் சாதகமாக எல்லாமே அமையும். சிலர்லாம் நீங்கள் கல்வி பயில வெளியூர்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். அப்படி செல்லும்போது உங்களுடைய உடைமைகளை நல்லா பாதுகாப்பாக வைத்துக்கணும். அடுத்தவர்களை அனுசரித்து செஞ்சீங்கன்னா காரியங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் வெற்றிகரமாக முடித்து திறமையோடு வெற்றி பெற முடியும். இந்த டைம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி உங்களுக்கு அடைவீங்க. மற்றவர்களோடு இருந்த பகைகள்லாம் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரவு கூடும். அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கி வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் ஏற்படும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ சுக்கிர பயிற்சி பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்கு சுக்கிரன் வந்து 6, 11 அதிபதி, ருணரேக சஸ்திரஸ்தான அதிபதி, லாபதிபதி. சுக்கிரன் வலுத்த இதில் வந்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லக்கணத்தில் இருந்தாருன்னா சித்தப்பா மற்றும் மூத்த சகோதரர்களால் கடன் படுவீங்க. தாய்மாமன் வாழ்நாள் முழுவதும் மதிமந்திரியாக இருப்பாங்க. அனுபவ ரீதியாக கேது தசையில் கடன்பட்ட தனுசு லக்கணத்தினர் சுக்கிர தசையில் கடன் நிவர்த்தி பெறுவீங்க. கேது தசையில் கடன்படாத தனுசு லக்கணத்தினர் சுக்கிர தசை முழுவதும் கடனால் அவதிப்பட்டிருப்பீங்க. கேது குறுகிய கால தசை, சுக்கிரன் நீண்ட கால தசை. சுய ஜாதகத்தில் சுக்கிரனும் கேதுவும் நின்று நிலைக்கு ஏற்ப பலன் மாறுபடும். அதனால் பரிகாரமாக இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமையில சித்தர்களை ஜீவ சமாதியில் வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பாதி ப்ராப்ளங்கள் வந்து குறையும். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். இதை நீங்கள் செய்திடுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.